Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா Fire. JSK உடைய டைரக்ஷன் நடிப்பில் ரெடியாக இருக்குது இந்த படம். இந்த படத்தோட கதையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு டாக்டர் அவர் வந்து தொடர்ந்து பெண்கள்லாம் ஏமாற்றி அந்த வீடியோஸ்லாம் எடுத்து அவருக்கு பின்னாடி ஒரு அரசியல்வாதி இருக்கார். ஒரு நாள் அந்த டாக்டர் காணாமல் போய்ட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவர் காணாமல் போயிட்டாரா, அவருக்கு என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி இந்த இன்வெஸ்டிகேஷனுடைய ட்ராவல் போகுது. எப்பயுமே ஒரு படத்தில் ஒரு கண்டென்ட்டை காட்டுறோம், அதுவும் உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ண ஒரு கண்டென்ட்டை காட்டுறோம் அப்படின்ற பொழுது யாருடைய மனசும் புண்படுத்திடக்கூடாது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட்டாக இருக்கட்டும். இந்த படத்தில் ஒரு பழைய இறந்த ஆக்ட்ரஸோட ஃபோட்டோவை காட்டுறாங்க. அவங்க ஃபேமிலிக்கிட்டலாம் கேட்டு பெர்மிஷன் வாங்கி தான் வச்சுருப்பாங்க. எனக்கு என்னென்னா, அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்களுடைய வாழ்க்கை என்ன வேணா இருக்கலாம், அதுக்குள்ளே என்ன பிரச்சனைகள் வேணா இருக்கலாம். பட் அவங்களுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணி நம்ம அதை நம்மளுடைய ஆதாயத்துக்கு யூஸ் பண்ணிக்க வேணாமோ அப்படின்றது எனக்கு தோணுச்சு. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த ஒரு இடத்த பார்க்கும்போது. இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, அந்த கதையாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் ஏமாத்துறான் அப்படின்ற பொழுது அந்த எலமெண்ட்டை எந்த அளவுக்கு த்ரில்லிங்காக காட்டணும் அப்படின்றதான் நம்ம இந்த கண்டென்ட்டில் யோசிக்கணும். அண்டு படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு டேக் அவேவாக என்ன இருக்கணும்னா, கண்டிப்பாக யார்கிட்டையும் நம்ம ஏமாந்து போயிடக்கூடாது, ரொம்ப ப்ரிகாஷியஸாக இருக்கணும். மிக முக்கியமாக பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அவங்க அவங்களே யோசித்து கரெக்டான ஒரு முடிவுகளை எடுத்தால் எந்த விதமான பிரச்சனையும் மாட்ட மாட்டாங்க அப்படின்றத இந்த படத்தோட ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இந்த கதையில் ஒரு 4 கேரக்டர்ஸ் காட்டுறாங்க. அவங்க 4 கேரக்டர்ஸ்க்கும் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது அப்படின்னு காட்டுறாங்க. அந்த பிரச்சனையை பெருசாக காட்டாமல் ஒரு இம்பேக்ட்ஃபுல்லாக காட்டாமல் அவங்களுக்கு நடக்கக்குள்ளேயே அந்த ஊடல் சீக்வன்ஸை காட்டுறாங்க. அந்த சீக்வன்ஸ் இந்த படத்துக்கு தேவை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எந்த அளவுக்கு தேவை அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. இது ஓவராலாக அதை டிஸ்கிரைப் பண்ணி காமிச்சு ஆடியன்ஸுக்கு நீங்கள் என்ன கொடுக்க விரும்புறீங்க? எக்ஸாம்பிள், நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டுக்காக நம்ம போகிறோன்னா அங்கே நடக்கிற விஷயங்களால நம்ம மைண்டு மாறிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம போனதுக்கான நோக்கமே வேஸ்ட்டாக போய்டும். இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா எனக்கு அப்படி தான் இருந்தது. ஏன்னா இந்த படத்தை எதுக்காக பார்க்கணும்னு சொல்கிறாங்க, இந்த மிக முக்கியமாக இந்த பசங்களை யார் யாரெல்லாம் வளர்க்குறீங்க, பசங்க வீட்டில் யார் யாரெல்லாம் வீட்டில் இருக்காங்களோ அந்த பசங்க வளர்ந்து வரும்போது அவங்க நல்லது சொல்லி வளங்க, பெண்களை எப்படி பார்த்துக்கணும்னு சொல்லி வளங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தோடைய கண்டென்ட் இருக்குது. ஆனால் படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எப்படி நம்ம வக்கரமாக மாறலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் மாற்றி விடுற ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே அந்த மாதிரியான சீக்வன்ஸ் நிறைய இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய வருத்தம் எனக்குள்ளே இருந்தது. அண்டு இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைரக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கூட அந்த அந்த சீக்வன்ஸ்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே ஒரே பேட்டர்னில் இருக்குது. இப்படி தான் இவ்வளோ தான் இந்த ஃபேஸில் தான் அவன் ஸ்டேஜ் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறான்னு சொல்லிட்டு. அண்டு ஓவராலாக அந்த வீடியோ காட்டுறதுக்கு முன்னாடி அந்த போலீஸ் ஆஃபீஸர் ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்காரு, அவர் பேசுகிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வருது. அதில் அவர் கொஞ்சம் ஏஜ்டாக இருக்க மாதிரி காட்டுறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கேஸ் முடியவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாரு. கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டுன்ற பேரில் ஒன்று காட்டுறாங்க, அது ஃபன் பிளாஸ்ட் ஆகிடுது. என்னப்பா நீ ஏன் முடியலன்னு ஒன்று ஆரம்பிச்ச, நீ ஏன் அதுக்கப்புறம் என்னை பார்த்தா நான் ஜோக்காவாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த இடத்துலையும் கொஞ்சம் சரி பார்த்துக்கலாம். அண்டு கிளாமரஸாக நடிக்கிற அந்த 4 ஹீரோயின்ஸ் அவங்களுக்கு இந்த படத்தில் ஒரு பெரிய அளவுக்கு எஃபோர்ட் போட்டிருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஆனால் இந்த எஃபோர்ட்லாம் எந்த இடத்துல சக்ஸஸாக மாறினா டுவர்ட்ஸ் எண்டில் கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு நம்ம என்ன மெசேஜை சொல்ல வந்தோமோ அது ஒர்க் அவுட் ஆனால் தான் அந்த இடத்துல அது ரொம்ப கரெக்டான ஒரு பாயிண்ட்டாக இருக்கும். அதை இந்த படம் மிஸ் பண்ணிடுச்சு அப்படின்னும் போது அவங்களுடைய 4 பேருடைய உழைப்பும் வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்றது ஒரு ஆடியன்ஸாக எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இதை தாண்டி பாலாஜி நிறைய பிக் பாஸ் போன்ற ஷோஸ்லலாம் பார்த்துருக்கோம், ஒரு சில இடங்களையும் அவரை பார்த்துருக்கோம். அவர் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருக்காரு. பட் இன்னும் ஒரு சில இடங்களில் கொஞ்சம் நேச்சுரலாக பர்ஃபார்ம் பண்ணலாமோ அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஒன்று இருந்தது. அண்ட் இந்த கதையிலையும் புதுசாக ஒரு 2-3 கேரக்டர்ஸ் இருந்தாங்க. அவங்களுமே பர்ஃபார்ம் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஓவராலாக இதை பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு என்ன ஃபீல் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஃபயர் அந்த டைட்டில் மாதிரி ஃபயராக இல்லாமல் கொஞ்சம் ஒரு ஸ்லோ சிம்மில் ஒரு ஃபயர் இருந்ததுன்னா எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபயரில் தான் இந்த கதை அமைஞ்சிருக்கு அப்படின்ற ஃபீல் எனக்கு இருந்தது. தாண்டி நீங்கள் படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த திரை விமர்சனத்தை சந்திக்கிறேன். அது டடாவை பற்றி நான் பிரவீன் கேஎஸ். வணக்கம்.